இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஆம் பிரியமான தேவச்சனமே, அநேக தேவ பிள்ளைகளுக்கு, விசுவாசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அநேக தீமைகள் வருகிறதா, அநேக உபத்திரங்கள் வருகிறதா, அதை நான் சரி கட்டுவேன் என்று எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று வேத வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதா இருக்கு. நம்ம கர்த்தருடைய சமூகத்துல போய், ஆண்டவரே இந்த தீமை எனக்கு வீணானதா இருக்கு, இந்த உபத்திரம் எனக்கு வீணானதா இருக்கு, எனக்கு கோபம் ஊட்டுகிறது, நான் என்ன செய்யட்டும் என்று கர்த்தருடைய சமூகத்துல நம்ம முழங்காலிட்டு செபிக்கும் பொழுது ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஆலோசனை கொடுத்து கர்த்தர் ரட்சிக்கிறவராயிருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலிருந்து கர்த்தர் ரட்சித்து உங்களை வழிநடத்துவார். சோர்ந்து போகாதீங்க. தீமைக்கு நீங்க தீமை செய்யணும் என்று நினைக்காதீங்க. தீமையை கர்த்தர் சரி கட்டுவார், கர்த்தர் பார்த்து கொள்வார். ரட்சிக்கிற தேவன் இயேசு ஆண்டவராகிய ரட்சகர் உங்களோடு இருக்க அவர் வல்லவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. எல்லா தீமையும் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆண்டவராகிய ரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த ஆசீர்வாதமான வார்த்தை சொல்லுகிறார். சோர்ந்து போகாத மகனே, மகளே, கர்த்தர் உங்களோடு இருந்து பலப்படுத்துவார். விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, கர்த்தாவே, இதோ உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, உமக்கு பயந்து உண்மையா இருந்தாலும் அநேக தீமைகள் ஆண்டவரே, பொல்லாத காரியங்கள் உம்முடைய பிள்ளைகள் மேல விழும்பொழுது அப்பா கோபங்கள் வந்தாலும் உம்முடைய சமூகத்துல வைத்து உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. நீங்க உம்முடைய பிள்ளைகளை ரட்சித்து ஆசீர்வதித்து எந்த தீமைகள் எந்த ப்ராப்ளங்கள் ஆண்டவரே பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டாலும் ஆண்டவரே, நீங்க உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கேடகத்தால் மூடி மறைத்து அந்த தீமையை நீங்க சரி கட்டி உம்முடைய பிள்ளைகளை ரட்சிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால கேட்கிறேன் கர்த்தாவே. இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற எல்லா தீமைகளும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது விடுதலை ஆவதாக ராஜா. சுகம் தந்து பலன் தந்து விடுதலை தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. தீமையை சந்திக்கிற தேவன் நீங்க அப்பா ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு தருகிறது நீங்க ஆண்டவரே. ரட்சித்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இவைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. சோர்ந்து போகாதீங்க. தீமைக்கு தீமை செய்ய வேண்டாம். தீமையை கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவராக ரட்சகர் உங்களை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. ஹாப்பியா இருங்க. Praise the Lord.